பொம்மை முதல்வர் அப்படின்னு போடுவாங்க. என்னடா இது பொம்மை முதல்வர் அப்படின்றாரு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ தமிழ்நாட்டில் நடக்கிற ஆட்சியை பார்த்தா ஒருவேளை ஐயா edappadi palanisamy அவர்கள் பொம்மை முதல்வருங்கிறது உண்மைதானோ? நம்ம திமுகவில் இருக்காங்களே அமைச்சர்கள், அவனுங்க ஐயோ எனக்கு நெஞ்சு வலிங்க, கர்ணன் படத்தில் எம் சிவாஜி ஆக்டிங் கொடுப்பார்ல, அதை விட பயங்கரமாக கொடுப்பான். நம்ம தலை ஐசோ ஸ்பீடு யூடியூபர் இருக்காப்புல, அட்வென்ச்சரஸ் யூடியூபர், அவர்கிட்ட போயிட்டு சொன்னாங்களே, தா தாய்லாண்டா எங்கேயோ சொன்னாங்களே, president of the C M of the India அப்படின்னாங்கல்ல, அதுதான் அவங்களுடைய அரசியல் அறிவு. ஒன்றுமே தெரியாது அவங்களுக்கு.
ஓ, விஜய் யாராவது எதிர்த்தா அவன் லூசு.
அவன் லூசு, அவன் பைத்தியம், அவன் வாழ தகுதி இல்லாதவன்.
சரி, இப்ப விஜய் வந்தா சரியா போயிருமா நீங்க சொல்ற மாதிரி?
ஐயா முதல்ல வருவாராங்கிறதே பெரிய விஷயம். அப்புறம் நீங்கள் முதல்ல தொ கட்சியை தொடங்கி ஒழுங்காக நடந்துட்டோம், தொடங்கிட்டாரு, ஒழுங்காக நடத்திட்டோம். அதுக்கப்புறம் தேர்தலில் போட்டியிடுவாரா மாட்டாரா அப்படின்லாம் அப்புறம் பார்ப்போம். ஏன்னா ரெண்டு தேர்தலை கோட்டை விட்டு வேடிக்கை பார்த்து வருதுனே, புரட்சி ஏற்படுத்திட்டாருப்பா அப்படிங்கிறீங்களே.
இது விஜய்க்கு.
சரி ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க அப்படின்னு கேட்டா டிஆர்பி ராஜா என்ன பண்றாரு, எடுத்து நாங்கள் வெள்ளை அறிக்கை, வெள்ளை அறிக்கை என்ன வெறும் பேப்பர் காமிக்கிறாரு. நிர்மலா சீதாராமன் போயிட்டு ஐயா கே நேரு அவர்களுடைய மகன் அருண் நேரு, மா கொஞ்சம் பார்த்து காப்பாத்துங்கம்மா அப்படிங்கிறாரு. ஐயா ஸ்டாலின் கூட ஊ இது டாஸ்மாக் பிரச்சனை மாட்டும் போது ஜி ஜி வந்துட்டேன் ஜி வந்துட்டேன் ஜி, என்ன ஜி இப்படி என்ன பண்ணிட்டியே ஜி, நீ பார்த்து பண்ணு ஜி அப்படிங்கிறாரு. ஒரு டிஜிபி கூட தமிழ்நாட்டில் ஒழுங்கா நியமிக்க முடியல அப்படின்னா அப்போ நீ என்ன அரசு பண்றீங்க, என்ன அரசு நடத்துறீங்க?
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் சமூக ஆர்வத்தோடு சமூக அவலங்களை தோலுரித்து காட்டக்கூடிய மாணவன் ஸ்டாலின் அவர்கள். வணக்கம் ஸ்டாலின், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஐயா, நான் நலமா இருக்கேன், நீங்கள் நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு. நீங்க ஐயாலாம் சொல்ல வேண்டாம், இயல்பாவே பேசிடுங்க.
ஐயா நம்ம விட பெரியவங்களா ஐயான்னு சொல்றது தான் மரியாதை, அதனால ஐயா.
ஓகே, உங்க பேர் கொண்ட திரு ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி நடக்குது, திமுக ஆட்சி. ஆனா இதுல வந்து தமிழ்நாட்டில் வந்து டிஜிபியே இல்லை, எப்படி சொல்றது, பொறுப்பு டிஜிபிக்கே பொறுப்பு டிஜிபி போட்டிருக்காங்க அப்படின்னு கடுமையான விமர்சனங்களை எதிர்கட்சிகள் முன்வைக்குது. ஒரு சக மாணவனா தமிழ்நாட்டுடைய இந்த போ போலீஸ் டிபார்ட்மெண்டோட ஹெட் இல்லை அப்படிங்கிறத எப்படி பார்க்குறீங்க?
ஏற்கனவே ஐயா ஐயா edappadi palanisamy அவர்கள் வந்து தன்னுடைய ட்விட்டர் ப எக்ஸ் பக்கத்திலும் இன்ஸ்டாகிராம் பக்கத்துலேயும் சரிங்களேன் பார்த்துங்களேன், ஒரே ஒரு பதிவுகளை வந்து போடுவாங்க. அது கீழே என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொம்மை முதல்வர் அப்படின்னு போடுவாங்க.
என்னடா இது பொம்மை முதல்வர் அப்படின்றாரு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ தமிழ்நாட்டில் நடக்கிற ஆட்சியை பார்த்தா ஒருவேளை ஐயா edappadi palanisamy அவர்கள் பொம்மை முதல்வருங்கிறது உண்மைதானோ என்கிற அந்த சிந்தனை வந்து மனதுக்குள்ள ஆழமாக எழுது. ஏன் அப்படின்னா இப்போ இவ்வளோ பிரச்சனைகள் நடக்குது. ஒரு காவல்துறை தான் ஒரு சட்ட ஒழுங்கு வந்து பாதுகாக்கணும். அந்த காவல்துறை சார்ந்த டிஜிபிக்கே ஒரு பொறுப்பு டிஜிபிக்கே பொறுப்பு டிஜிபி போடுறாங்க அப்படின்னா அப்போ இந்த திமுகனுடைய ஆட்சி ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய அந்த பொறுப்புணர்வு விழிப்புணர்வு எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த சம்பவங்கள்லாம் உதாரணம். வேறு எ எதுன்னு நீங்கள் சொல்லுவீங்க? அதாவது ஐயா போ அந்த என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கே நேரு அவர்கள் ஊழல் பண்ணியிருக்கிறாரு. அந்த ஊழலை வந்து என்னை அமலாக்கத்துறை இருக்காங்க இல்லையா, அமலாக்கத்துறை அந்த கே நேரு அவர்களுடைய தம்பி வந்து ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனி நடத்துகிறாரு. அந்த கம்பெனியில் வந்து சும்மா என்ன அப்பப்போ ரெய்டு போவாங்க ரெய்டு போவாங்க. அப்போ வந்து இவர் கார்பரேஷனில் வேலை வாங்கி தரேன், பர்மனெண்ட் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட சக வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்ககிட்டலாம் பணம் வாங்கியிருக்கு பணம் வாங்கியிருக்கிறதா செய்தி வருது. அது உண்மையாக அது உண்மை அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு முந்நூறு புகைப்படங்கள் எடுக்கிறாங்க, வாட்ஸ்அப் ஃபோட்டோக்கள் எடுக்கிறாங்க, வாட்ஸ்அப் ஃபோட்டோ ஷேட் சேட்டிங் எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட சுமாராக இரநூத்தி ஐம்பத்தைந்து பக்கங்களுக்கு அறிக்கையை தயார் பண்ணி சும்மா அனுப்பல டிஜிபிக்கு மொட்டை கடிதாசி அனுப்புனா சரி போனால் போதே அப்படின்னு விடலாம். அமலாக்கத்துறை ஆதாரத்தோடு நாங்கள் தான் அனுப்புகிறோம், ஐயா கே நேரு அவர்கள் மேலே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்க, எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க அமலாக்கத்துறை. அவர் ஒன்று ஒரு முறை இல்லை, ரெண்டு முறை இல்லை, நிறைய தடவை அனுப்பியிருக்கிறாங்க. இவர் கண்டுக்கவே இல்லை டிஜிபி. இவர் உடனே நம்ம நம்ம திமுகவில் இருக்காங்க இல்லையா அமைச்சர்கள், ஆனங்க ஐயோ எனக்கு நெஞ்சு வலிங்க, கர்ணன் படத்தில் எம்ஜி சிவாஜி ஆக்டிங் கொடுப்பார்ல, அதை விட பயங்கரமாக கொடுப்பாங்க. ஆனால் டாக்டர் திவாகர் பண்ணுவார், ஓ அதை விட பயங்கரமாக ஆக்டிங் கொடுப்பாங்கல்ல, ஆமாம் அவரை விட பயங்கரமாக ஆக்டிங் கொடுப்பாங்க இல்லையா.
வாட்டர் மனம் திவாகரை இழுத்து விடுறீங்க.
அதனால் ஐயோ எனக்கு நெஞ்சு வலிங்க அப்படின்னு போய் படுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. மக்களை பொறுத்த வரைக்கும் என்னங்க அவர் போய் நெஞ்சு வலின்னு அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டாருங்க அப்படின்னு கேட்டால், திமுக வர வச்சிருக்கோம், இல்லை திமுக கொடுத்த ப்ரெஷரால் வந்திருக்கோம், வேற எப்படிப்பா நெஞ்சு வலி வரும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ மக்களுக்கு தெரியுது இவங்க எந்த அளவு புல் பண்ணுறாங்க. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருது, ஒரு அமைச்சர் கெட்ட பேர் வந்தால் கூட திமுகனுடைய அந்த கதையே திரும்பிடும். ஏன்னா ஏற்கனவே பல அரசியல் தலைவர்கள் இவங்க மேலே குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு வராங்க, இவங்க சரியில்லை, ஊழல், முக்கியமாக edappadi palanisamy ஐயா seeman போன்ற நபர்கள்லாம் போட்டு அடிக்கிறாங்க, உடைக்கிறாங்க. அதனால பீஸ் பீஸாக உடைக்கிறாங்க. எங்கடா ரொம்ப பேச போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த டச்சப் பண்ணுவாங்க இல்லையா, அது மாதிரி அப்படியே ஆட்சியை மெயின்டைன் பண்ணி போகிறாங்களே தவிர எல்லாத்துலேயும் சிறந்து இருக்காங்களா அப்படின்னா பெரிய கேள்விக்குறி.
நீங்கள் ஒரு மாணவனாக இருக்கிறதுனால இப்படி கேட்குறேன். சக மாணவர்கள் மத்தியில் தமிழ்நாட்டில் டிஜிபி இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி எதிர்கட்சிகள் சொல்கிற மாதிரி ஒரு பொம்மை அப்படிங்கிற ஒரு ஆட்சி தான் நடக்குங்கிற மாதிரியான புரிதல் மாணவர்கள் எப்படி புரிஞ்சுக்கிறாங்க? மாணவர்கள் இதை எப்படி பார்க்குறாங்க?
அவங்களுக்கு அரசியல்னாலே என்னன்னு தெரியாது முதல்ல.
அப்ப நீங்க மட்டும் இவ்வளவு தூரம் அறிவுபூர்வமா பேசுறீங்களே,
நம்ம ஐயா, அதாவது நம்ம ஃபீல்டில் இருக்கோம், நம்மளுக்கு தெரியுது.
ஃபீல்டில் இருக்கோம்னா?
நான் நான் ஒரு வலைவலி தொடங்கி நடத்திட்டு வரேன், எனக்கும் பிரச்சனை எல்லாம் தெரியும்.
ஓ சரி சரி,
நானும் நாள்தோறும் பேப்பர்லாம் படி பேப்பர் படித்தாலே தெரியும். அவனுங்களை புக்கே திறந்து படிக்க மாட்டாங்க, பேப்பர் எங்கடா படிக்க போகிறேன் அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கேட்குறது பார்த்தா பேப்பர் படிப்போம், அந்த அப்டேட்ஸ்லாம் பார்க்குறோம்.
டெய்லியுமே பேப்பர் படிப்பீங்க, நாட்டு நடப்பு அரசியல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாக அத்துப்படி.
அத்துப்படின்னு இல்லை, ஓரளவுக்கு தெரியும்.
ஆ ஆ ஓரளவுக்கு தெரியும்.
நீங்கள் வேறு அப்படியே என்னப்பா பிஎஸ்சிலாம் முடிச்சிட்டிங்களான்னு மாட்டி விட்டுற போறீங்க. நம்மளுக்கு ஏதோ ஓரளவுக்கு தெரியும். அவங்க வந்து நம்ம இன்ஸ்டாகிராம் பார்த்தா அதில் தகவல்லாம் தேடி தேடி பார்ப்போம். இவன் அவங்களும் இன்ஸ்டாகிராம் வச்சுருப்பாங்க, தேவையில்லாதெல்லாம் வாங்கி பார்த்துருப்பாங்க.
நீங்கள் எவ்வளோ தூரம் பேப்பர் படிச்சிருக்கீங்க? ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் மாணவர்கள்லாம் யாருமே பெருசாக பேப்பர் படிக்கிறது கிடையாது, செய்திகளை ஃபாலோ பண்ணுறது கிடையாது, நாட்டு நடப்புகளை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. நம்மளை யார் ஆள்றா, நம்மளை சுற்றி யாரெல்லாம் இருக்காங்க, நம்ம நம்ம ஏரியாவோட கவுன்சிலர் யார், பிரசிடென்ட் யார், எம்எல்ஏ யார், நம்ம தொகுதியோட எம்பி யார், முதலமைச்சர் யார், பிரதமர் யார், குடியரசுத் தலைவர் யாரு கூட யாருக்கும் தெரிய மாட்டேங்குது.
ஆ அவங்களுக்கு அவங்களுக்கு
பட் அவர்களுக்கு மத்தியில் ஸ்டாலின் மாணவர் மாணவனாக இருக்கக்கூடிய ஸ்டாலின் உங்களுக்கு இதுல மேக்சிமம் ஓரளவு விஷயம் தெரியுது அப்படிங்கிறப்ப நீங்க பாராட்டுதலுக்குரிய ஒரு இடத்துல இருக்கீங்க. நீங்க சொல்லுங்க, தமிழ்நாட்டு அரசியல க கவனிச்ச வகையில நீங்க எதெல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க சமீப காலமா?
அதாவது ஐயா, அவங்களுடைய அரசியல் அறிவை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம தலை ஐசோ ஸ்பீடு யூடியூபர் இருக்காப்புல, அட்வென்ச்சரஸ் யூடியூபர், அவர்கிட்ட போயிட்டு சொன்னாங்களே, தா தாய்லாண்டா எங்கேயோ சொன்னாங்களே, president of the C M of the India அப்படின்னாங்கல்ல, அதுதான் அவங்களுடைய அரசியல் அறிவு. ஒன்றுமே தெரியாது அவங்களுக்கு. நீ இப்போ ஆள்ற முதல்வர் யாருன்னு தெரியும், அதுக்கு காரணம் ஐயா விஜய் அவர்கள். மறைமுகமாக சொல்கிறாருல, திமுக இன்னும் நாங்கள் வாழ வைக்க போகிறோம் அப்படின்ட்டு, திமுக திமுகன்னு பிரபலப்படுத்துறாருல, அதனால தெரியும் ஐயா ஸ்டாலின் நம்மளை ஆள்றாரு.
ஓ, விஜய் வந்து திமுகவை பிரபலப்படுத்துறாரு, விளம்பரப்படுத்துறாரு.
ஆ மறைமுகமாக ஆ விளம்பரப்படுத்துறாரு.
ஓ, இது இப்படியும் பார்க்கலாமா நீங்க சொல்ற மாதிரி?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆ இப்படியும் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் எப்போ அடுத்த சிஎம் எப்போப்பா, அடுத்த எலெக்ஷன் எப்போ பண்ணலாம், அடுத்த எலெக்ஷன்லாம் எங்களுக்கு விஜய் சொல்லுவார்ல, ஃபுட்பால்லாம் எங்களுக்கு தெரியாது சார், எங்கள் ஆட்டை வெறித்தனம் அப்படின்ற போல், சார் எங்களுக்கு எலெக்ஷன்லாம் தெரியாது, கவுன்சிலர் கவுன்சிலர்னால் யாரும் தெரியாது, ஓட்டு எப்படி போடணும்னு தெரியாது, ஆனால் அடுத்த முதலமைச்சர் விஜய் சார். ஒரு ப ஒரு பையனை கேட்டேன்,
என்ன தவெக தொண்டர்களை வச்சு செய், அதாவது தவெக தொண்டர்களை வறுத்தெடுக்கிறீங்களா இல்ல திமுகவை வறுத்தெடுக்கிறீங்களா என்ன?
ஒரு ஆஹா ஒரு பையனை கேட்டாங்க, புதுச்சேரியில் தான் புதுச்சேரியில் தான் வேர்க்கடலை சாப்பிட்டுனே இருக்கிறான். அந்த பையனை போய் கேட்குறாங்க, பத்தாவதா படிக்கிறாப்லையாம். அவன் அந்த பையனை போய் கேட்குறான், அப்பா விஜய் என்ன பாரு, ஆ அவரு நான் அவர் அடுத்த முதலமைச்சருங்க, நீங்கள் என்னப்பா பண்ண போறீங்க? நான் பத்தாவது படிக்கிறேன், அவருக்கு ஓட்டு போடுவேன். ஓட்டு உள்ள போடுவேன்ப்பா. ஆ நான் ப பத்தாவது படிக்கிறேன், நான் ஓட்டு போடுவேன். எப்பா அவர் seeman எதிர்க்கிறாரு, அவர் அவன் லூசுங்க அப்படின்ட்டு போயிட்டே இருக்கான். அவனுக்கு அவனுடைய அரசியல் அறிவு அதுதான்.
ஓ, விஜய் யாராவது எதிர்த்தா அவன் லூசு.
அவன் லூசு, அவன் பைத்தியம், அவன் வாழ தகுதி இல்லாதவன். இப்போ நான் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் மாணவர்கள்ட்ட நான் ஒரு நான் வந்து எனக்கு அரசியல்னா என்ன தெரியாது, விஜய் தான் வந்து முதலமைச்சர், விஜய் வந்தால் எல்லாம் சரியாக போயிடும். என்னை பொறுத்த வரைக்கும் அவனுங்களை பொறுத்த வரைக்கும் அவனுங்களோட அரசியல் அறிவு எனக்கு ஒன்றுமே தெரியாது. நான் வந்து பேசுகிறேன், எனக்கு ஒன்றுமே தெரியாது.
ஸ்டாலின் வந்தால் சரியாக போகாது, எடப்பாடி வந்தால் சரியாக போகாது, seeman வந்தால் சரியாக போகாது, விஜய் வந்தால் சரியாக போயிடும். தண்ணி வந்து சீர் பண்ணல, நாலாயிரம் கோடி எங்கே போச்சுன்னு தெரியாது, விஜய் வந்தால் சரியாக போயிடும். அதுதான் அவங்களுடைய அரசியல் அறிவு.
ஓகே, சரி. இப்போ விஜய் வந்தால் சரியா போயிருமா நீங்க சொல்ற மாதிரி?
ஐயா முதல்ல வருவாராங்கிறதே பெரிய விஷயம். அப்புறம் நீங்கள் முதல்ல தொ கட்சியை தொடங்கி ஒழுங்காக நடத்திட்டோம், தொடங்கிட்டாரு, ஒழுங்காக நடத்திட்டோம். அதுக்கப்புறம் தேர்தலில் போட்டியிடுவாரா மாட்டாரா அப்படின்லாம் அப்புறம் பார்ப்போம். ஏன்னா ரெண்டு தேர்தலை கோட்டை விட்டு வேடிக்கை பார்த்து வருதுனே.
இது விஜய்க்கு, இது வந்து விஜய்க்கு நீங்க இடைத்தேர்தலை சொல்றீங்க இல்லையா?
ஆமாம், ரெண்டு இடைத்தேர்தல் வந்தது.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலும் ஈரோடு இடைத்தேர்தலையும் சொல்றீங்க.
ஆமாம், அதுக்கே எப்படி நாங்கள் எங்களுக்கு ஸ்ட்ரென்த் அதிகம் அப்படின்னா நின்று ஜெயிக்க வேண்டியதுதானே, உங்கள் ஸ்ட்ரென்த்து காமிக்க வேண்டியதுதானே.
சரி, இது வந்து விஜயை பத்தி சொல்லிட்டீங்க.
ம்
இப்ப திமுக ஆட்சியோடைய அந்த திமுக ஆட்சிக்கு நீங்க போடக்கூடிய மார்க்கு, திமுக ஆட்சியோடைய சிறப்புகள், அது திமுக ஆட்சி எப்படி இருக்கு?
மார்க்கு மார்க்கெலாம் இல்லைங்க ஐயா. நீங்கள் பொதுவாக போய் பாருங்களேன், இலவச பஸ்ஸு அப்படின்னா, இலவச பேருந்து அப்படின்னாங்க. இப்போ இலவச பேருந்தை மாற்றிட்டு எல்லா இடத்துலையும் மின்சார பேருந்தை கொண்டு வந்து அதில் மகளிருக்கும் தான் கட்டணம் வாங்குறாங்க. கேட்டால் சொல்கிறது நான் இலவச பேருந்து, எல்லா பெண்களுக்கும் காசு தருவோம் அப்படின்னாங்க. கடைசியில் பார்த்தா தகுதியுள்ள பெண்களுக்கு மட்டும்தான் அப்படின்னாங்க. அதுவும் ஆயிரம் ரூபாய் எந்த மூலைக்கு அப்படின்றது நம்ம கேட்கக்கூடிய கேள்வி. ஏன்னா ஒரு அரிசி மூட்டையே ஆயிரத்தி ஐநூறுரூபா வருது, ஒரு சிலிண்டருடைய விலை ஆயிரம் ரூபாய் வருது. நீங்கள் மாதம் கொடுக்கக்கூடிய ரூபாயை வச்சுக்கிட்டு எந்த பொருளை வாங்க முடியும்? காய்கறி வாங்க முடியுமா? எல்லாமே விலை ஏறி இருக்குது. காய்கறி வாங்க முடியுமா? இல்லை ஒரு மாதத்திற்கான மளிகை சாமான் நீங்கள் சொல்லுங்கள், ஆயிரம் ரூபாய்க்கு வாங்க முடியுமா? முடியாது. அந்த ஸ்டாட்டிக்ஸ், அந்த ஒரு அடிப்படை அறிவியலை கேட்டால் சொல்கிறாங்க, நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுனால எலான் மஸ்கோட எக்கனாமியில் வளர்ந்துட்டாங்க, தமிழ்நாடு ஜிடிபியில் வளர்ந்து விட்டது. எப்படி வளரும்?
எலான் எலான் மாஸ்கை விட mk stalin வாழ்றா இருக்கிறீங்களா? அவரை விடவா?
ஆஹா, எலான் மஸ்கை விட இவங்க பொருளாதாரத்தில் உயர்ந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி பில்டப்பு. ஆ, நாங்கள் ரொம்ப பணக்காரங்க ஆகிட்டாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுனால.
ஆனா இதை ஒத்துக்கிறீங்களா? இந்தியாவிலே தமிழ்நாடு தான் சிறந்த மாநிலம் பொருளாதாரத்துல, இல்லையா?
எப்படி ஒத்துக்க முடியும்? எப்படி இருக்கு ஜிடிபி? எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? உங்கள் கையில் ஒரு ரூபா சம்பளமாக கொடுத்தா, ஒரு லட்ச ரூபாய் சம்பளமாக கொடுத்தா மட்டும்தான் நாட்டில் பணம் இருக்குன்னு அர்த்தம். உங்களுக்கு ஜிபேன்னு தானே போட்டு விட்றாங்க, அப்புறம் எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்னுவீங்க.
ஆ
அதில் இந்தியானா எல்லாம் தான் வரும். தமிழ்நாடு இவர் சொல்கிறாரு வந்து ஆ ஜிடிபியில் தமிழ்நாடு வளர்ந்து விட்டது. சரிங்க, ஆயிரம் ரூபாய் கூப்பிட்டு எல்லாருக்கும் கையில் கூட
சரி, அப்ப இந்தியாவிலே எது சிறந்த மாநிலம்னு நினைக்கிறீங்க பொருளாதாரத்துல?
சிறந்த மாநிலங்கிறதெல்லாம் அடுத்த விட ஐயா. முதல்ல ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாரு, நாங்கள் வளர்ந்துட்டோம் நாங்கள் வளர்ந்துட்டோம் அப்படிங்கிறாரு. எதில் வளர்ந்தீங்க? எந்த துறையில் வளர்ந்தீங்க? அதுக்கு அவரால் பதில் சொல்ல முடியுமா?
பெரும்பாலும் எல்லா துறைகளையும்.
பெரும்பாலும் இல்லை, இதெல்லாம் சும்மா கதை ஐயா. எல்லா துறையிலும் வளர்ந்துட்டோம் அப்படின்னா அரசு பள்ளிகளை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுமாராக இரநூத்தம்பது அரசு பள்ளிகளை மூடிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற எந்த பத்திரிகையிலையும் வரல, தீக்கதிர் பத்திரிகையில வந்திருக்கு. தமிழ்நாட்டில் இரநூத்தம்பது அரசு பள்ளிகள் மூடப்பட்டிருக்கு. அப்போ எந்த துறையில சிறந்து வந்தீங்க?
அப்ப பேரண்ட்ஸ் எல்லாம், பெற்றோர்கள்லாம் எனக்கு இங்கிலீஷ் மீடியம் தான் வேணும், நான் அவங்களை எக்கனாமிக்கில் உயர்ந்துட்டாங்க.
படிக்க மாணவர்கள் இல்லை இவங்க அந்த மாதிரி ஐயா உண்மையிலே தனியார் பள்ளிகள் கொண்டு வந்ததுனால அரசு பள்ளிகள் அடி வாங்குது. கொண்டு வந்தது யாரு? வளர்த்து விட்டது யாரு? இதெல்லாம் சந்தேகம் வருது இல்லையா? இதை விடுங்க, நம்ம இப்போ இது பேசுவோம். அப்படி பார்க்கும்பொழுது ஐயா edappadi palanisamy அவர்கள் வந்து கேட்குறாரு, ஐயா ஸ்டாலின் அவர்கள், மு க ஸ்டாலின் அவர்கள் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்திருக்கிறாருப்பா, ஈர்த்துட்டோம் அப்படிங்கிறீங்களா? பொருளாதாரத்தை ஈர்த்துட்டோம், பொருளாதாரத்தை ஈர்த்துட்டாங்கன்னா பொருளாதாரத்தை ஈர்த்து விட்டோம் அப்படிங்கிறாருப்பா, தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் வளரப்போகுது, புரட்சி ஏற்படுத்திட்டாருப்பா அப்படிங்கிறீங்களே. சரி, ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க அப்படின்னு கேட்டா டிஆர்பி ராஜா என்ன பண்றாரு? எடுத்து நாங்கள் வெள்ளை அறிக்கை, வெள்ளை அறிக்கை என்ன, வெறும் பேப்பர் காமிக்கிறாரு. அது ஒரு முட்டை போட்டால் கூட சரி கூமுட்டை ஆட்சி போட்டிருக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்களாம். வெறும் பேப்பரை எடுத்து போய் எடுத்து காமிச்சிட்டு இதுதான் வெள்ளை அறிக்கை அப்படின்னா அப்போ நீ எதுவுமே தமிழ்நாட்டில் பண்ணலையா?
சைட் டைமிக்கு எல்லாரையுமே விமர்சனம் பண்றியே, திமுக ஆட்சி விமர்சனம் பண்ற, விஜய் விமர்சனம் பண்ற.
தமிழ்நாடு வெள்ளையா இல்லை?
இப்ப யார் யார் தான் முதலமைச்சர் வந்தா உனக்கு ஓகேங்கிற?
யார் தான் யார் தான் இல்லைங்க ஐயா, மக்கள் சரியான நபரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். யார் என்ன சொன்னாலும் திமுக போய் விமர்சனம் வைக்கிது, புரியுதுங்களா? பி ஐயா எடப்பாடி பேசுறாருன்னா அவர் எடப்பாடி அவர் பிஜேபி பி டீமுங்க, அவர் கூட்டணி வச்சிருக்காரு, பி டீம் நீ எப்படி சொல்லுவ? அவர் தான் நான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா யோ நான் ஏ டீம்யா அப்படிங்கிறாரு. சரி seeman வந்து பேசுறாரு தற்சார்பு பொருளாதாரங்க தமிழ்நாடு மக்களுக்கும் தமிழர் உரிமைங்க அப்படின்னு. ஏங்க அவரும் பிஜேபி பி டீமுங்க. விஜய் வந்து B J P team D M K B team தான், அவரை விட்டுருவோம். இவங்க ரெண்டு பேரும் ஏதாவது சொன்னால் உடனே வந்துடுது ஆ பிஜேபி பி டீமுங்க. அப்போ நீ நீங்கள் ஒரு போட்டியாளர் எதிர்க்கிறீங்க அப்படின்னா சரியான பதிலை கொடுக்கணும். ஐயா விஜய் போல பேசக்கூடாது.
சாட்டை எடுத்தா சைட்டை சாட்டை எடுத்தா சைட்டை மணிக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ப பொலிட்டிஷியனே அடிச்சு நவுத்துறியே.
ஐயா அப்படி கிடையாது, நான் சொல்கிறேன் ஐயா விஜய் மாதிரிலாம் பேசக்கூடாது, தெளிவாக பேசணும். வெ வெள்ளை அறிக்கைன்னு கேட்டால் வெள்ளை அறிக்கையை கொடுங்க. இந்த இடத்துலேருந்து இவ்வளோ பொருளாதாரம் இருத்தோம், இந்த கம்பெனி இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணாங்க, இவங்க இப்படி இன்வெஸ்ட் பண்ணாங்க, தமிழ்நாடு இந்த துறையில் வளர்ந்து இப்படி வளர்ந்துருக்கு அப்படின்னு சொன்னோம். ஐயா விஜய் மாதிரி எதுக்கு பேசணும்னு தெரியாமல் வந்து வெள்ளை அறிக்கை தூக்கி வெறும் பேப்பர் தூக்கி காமிக்கிறது இதெல்லாம் நக்கல் தானே. அப்புறம் எப்படி தமிழ்நாடு வளர்ந்துச்சுன்னு சொல்ல முடியும்? நீங்கள் காட்டுறது படி போல உதாரணத்துக்காக வச்சா கூட தமிழ்நாடு அப்போ வெறுமனே இருக்குது, வெள்ளையா இல்லை தமிழ்நாடு. அவங்க நீ வேற சொல்கிற போறீங்க ஸ்டாலினே வெள்ளை சட்டை போட்டிருக்காரு, அவங்க வெள்ளை பேப்பர் தூக்கி காமிக்கிறனால தமிழ்நாடு ரொம்ப நேர்மையாக வெள்ளையா இருக்குது அப்படின்னு. தமிழ்நாடு ஒரே செவப்பாக போய் கிடக்கு, எல்லா இடத்துலையும் லஞ்சம் ஊழல். இப்போ ஐயா கே நேரு பாருங்க, நிர்மலா சீதாராமன்கிட்ட போயிட்டு ஐயா கே நேரு அவர்களுடைய மகன் அருண் நேரு, மா கொஞ்சம் பார்த்து காப்பாத்துங்கம்மா அப்படிங்கிறாரு. ஐயா ஜெகத் ரட்சகன் அவர்களுடைய மகனும் ஊழலில் மாட்டும்போது போய் போனாங்க. ஐயா துரைமுருகன் போகிறாங்க. ஐயா ஸ்டாலின் கூட ஊழல் இது டாஸ்மாக் பிரச்சனையில் மாட்டும்போது ஜி ஜி வந்துட்டேன் ஜி வந்துட்டேன் ஜி, என்ன ஜி இப்படி என்ன பண்ணிட்டியே ஜி, நீ பார்த்து பண்ணு ஜி அப்படிங்கிறாரு. அப்போ மக்கள் எல்லாம் கே நம்ம எல்லாம் கேட்கக்கூடிய கேள்வி என்ன, டெல்லி இவங்களுக்கு என்ன பண்ணுது, இல்லை டெல்லி இவங்களுக்கு என்ன பண்ணுது, அதுதான் நம்ம கேட்கக்கூடிய. என்னன்னு நமக்கு தெரியல. என்ன பிரச்சனைனாலும் உடனே ஓடு டெல்லிக்கு. நான் பிரச்சனைன்னு சொல்கிறது கிடையாது, எதுக்காக டெல்லி போகிறோன்னு சொல்கிறது கிடையாது. நீ ஐயா ஸ்டாலின் அவர்கள் அந்த ஊழல் பிரச்சனை எழுந்த உடனேயே போனார் டெல்லிக்கு. ஐயா மோடி அவர்களை போய் சந்திச்சார். கேட்டால் வெளியில் வந்து என்ன சொல்கிறது, ஆக அவர்கள் எங்களுக்கு கல்வி நிலைவு தொகையை தரவில்லை, அதை போய் கேட்டோம் அப்படிங்கிறது. நீங்கள் எதுக்கு போனீங்கன்னு மக்களுக்கே தெரியும் சார். அப்புறம் எதுக்கு நீங்கள் சொல்லிட்டு
ஆனா சைட்டை மணிக்கு எல்லாரையுமே சும்மா வச்சு வாங்குறீங்க. அப்படியே கடைசியில் நம்ம விஷயத்துக்குள்ள வந்துடலாம். தமிழ்நாட்டில் எதிர்கட்சிகள் சொல்ற மாதிரி,
வச்சு வாங்கணும் தானே நீங்கள் கேள்வி கேட்குறீங்க.
ரைட், எதிர்கட்சி தலைவர் சொல்ற மாதிரி தமிழ்நாட்டில் பொறுப்பு டிஜிபிக்கே பொறுப்பு டிஜிபி போட்டிருக்காங்க, அது பொம்மை ஆட்சி அப்படின்னு அப்படின்னு இருக்குல்ல, இதனால சட்டம் ஒழுங்கு சீர்கேடுதா? அதாவது எதிர்கட்சி தலைவர் சொல்ற மாதிரி இல்லை என்ன மாதிரியான பிரச்சனைகள் இதனால ஏற்படும்? ஒரு சக மாணவனா உங்களுடைய பார்வை என்ன?
ஐயா, தமிழ்நாட்டுக்குள்ளே எவ்வளோ பிரச்சனை இருக்குது, நீங்கள் என்ன கேட்குறீங்க ஒரு சக மாணவனா எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்மளுக்கே தெரியும் கோவையில் என்ன நடந்தது. ஒரு டுவெல்த்து மாணவி வந்து காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பையன் வெட்டி கொன்னது. இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்குது. போதைப் பொருள் தமிழ்நாட்டில் வளர்ந்துட்டு இருக்குது. அப்போ காவல்துறை தான் சட்ட ஒழுங்கை மேற்கொண்டு பார்க்கணும், அவங்க தான் கையில் எடுத்து பார்க்க முடியும். எல்லா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா காவல்துறைக்கும் தலைவர் மாதிரி ஐயா டிஜிபி அவர்கள், தமிழ்நாட்டினுடைய ஜிடி டிஜிபி அவர்கள், எல்லா கமிஷனரையும் போட்டு இந்த மேய்க்கிறவர் டிஜிபி அவர்களே, இந்த இந்த இடத்துல இது இருக்குதான் பார் போய் செய் அப்படிங்கிற டிஜிபி அவர்கள். அப்போ அவர் இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு என்ன ஆகும்? யார் யாருன்னா அது என்ஜாய் ஜாலி அப்படி தானே ஆகும். யார் யார் என்னென்ன பண்ணணுமோ பண்ணிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கும். அது குற்றம் செய்யக்கூடியவங்களுக்கு அது ஒரு மோட்டிவாக இருக்கும்ல, ஆ எவனும் இல்லை நம்ம செய்வோம் வாடா அப்படின்ற மாதிரி தானே இருக்கும். இது திமுக முழுக்க முழுக்க திமுக செஞ்ச தவறு அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஒரு டிஜிபி ரிட்டையர் ஆகி போகிறாரு அப்படின்னா அவருக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடியே கொடுத்துடணுமா, அடுத்த டிஜிபி யார், அவங்கள எங்கெங்கேருந்துலாம் தேர்ந்தெடுக்க போகிறோம், எந்த டிஜிபி வேணும் அப்படின்லாம் சொல்லிடணும் மத்திய அரசுக்கு, ஒன்றிய அரசுக்கு. ஆனால் அதுக்கான ரிப்போர்ட்டெல்லாம் சரியாக தரல. அதனால தான் பொறுப்பு டிஜிபி போட்டுக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் கே நேரு அவர்களுடைய அந்த வழக்கில் திமுகவால் ஹார்ட் அட்டாக் வர வைக்கப்பட்டதா, இல்லை ஐயா கே நேரு அவர்களால் ஹார்ட் அட்டாக் வர வைக்கப்பட்டதா, இல்லை ப்ர எதுவுமே இல்லாமல் ப்ரெஷர் தாங்க முடியாமல் ஹார்ட் அட்டாக் வந்துருச்சா என்று மக்கள் தீவிரமாக கேள்வி எழுப்புறாங்க. நீங்கள் சொன்னது போல் ஐயா edappadi palanisamy அவர்கள் கேள்வி எழுப்புறாரு. ஒரு டிஜிபி கூட தமிழ்நாட்டில் ஒழுங்காக நியமிக்க முடியல அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன அரசு பண்ணுறீங்க, என்ன அரசு நடத்துறீங்க, அப்போ நீங்கள் எதை நோக்கி மக்களை வழி நடத்திட்டு போகிறீங்க? இதெல்லாம் ரொம்ப தவறான விடயம். ஒரு நாட்டிற்கு, ஒரு தமிழ்நாட்டுக்கு டிஜிபி முக்கியம். கேட்டால் குற்றம் நடக்குது, நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது. அப்போ குற்றம் நடக்குதுன்னா ஒரு டிஜிபி இருந்தால் செய்ய மாட்டாங்க, கமிஷனரை மேய்க்க வேணாம், அதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. எல்லாத்துக்கும் தலைமை பண்பு வேணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, எல்லாத்துக்கும் தலைமை வேணும் அப்படிங்கிறீங்க. துரைமுருகன்லாம் எவ்வளோ பேசுகிறாரு, இளமையானவங்களாம் நவுந்து வயசானவங்களுக்கு வழி விடுங்கிற அந்த மாதிரி எல்லா காவல்துறையும் மேய்க்கிறதுக்கு ஒரு ஆள் வேணாமா? அவரே நீங்கள் போடாமல் ஆட்சி பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் மக்களை எதை நோக்கி வழிநடத்தி சொல்கிறீங்க, எவ்வளோ அவலமான ஆட்சி நடத்துறீங்க அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் உணரணும்.
நீங்கள் பேசக்கூடிய இவ்வளோ பதில்களுக்கும் இவ்வளோ கருத்துக்களுக்கும் என்னால் எதிர்கேள்விகள் கேட்க முடியும். ஆனால் ஒரு ஸ்டூடெண்டாக, ஒரு சக மாணவனாக தமிழ்நாட்டு அரசியலும் சரி, இங்கே இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கை இவ்வளோ தூரம் உள்வாங்கி இவ்வளோ தூரம் புரிஞ்சு சும்மா எல்லாரையுமே சைட்டை மணிக்கு சாட்டை அடியாக கேள்வியெல்லாம் கேட்குறீங்களே, அதற்காகவே எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதற்காகவே என்னால் நான் எதிர்கேள்விகள் கேட்காம நான் அமைதியாக உட்காந்துருக்கேன் அப்படின்னு நான் சொல்ல விரும்புகிறேன். உங்களை மாதிரியான ஒரு புரிதல் சக மாணவர்களுக்கு வேணும். ஏன்னா நம்மளை சுற்றி நம்ம யார் ஆள்றா, நம்ம குடும்பத்தை யார் ஆள்றா, யார் ஆளணும், என்ன நம்மளை சுற்றி என்ன நடக்குதுங்கிற புரிதல், அறிவு சக மாணவர்களுக்கு பள்ளி பருவத்திலே வர வேண்டும். அதற்கு ஒரு முன் உதாரணமாக நீங்கள் இருக்கீங்க. என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கூடிய விரைவிலேயே நீங்கள் ஆசைப்பட்டது போல தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாட்டிற்கு ஒரு நிரந்தரமான டிஜிபி அவர்கள் வருவார்கள். சட்டம் ஒழுங்கு பேணி காக்கப்படும் அப்படின்னு நம்ம நம்புவோம். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி ஸ்டாலின்.
நன்றிங்க ஐயா.